புகழ்பெற்ற தருமபுரிய போஜராஜன்கிற மன்னன் ஆண்டு வந்தா. அவனோட மந்திரி நீதிவாக்கியன். அறிவுல சிறந்த நீதிவாக்கியனோட ஆலோசனைப்படி போஜராஜன் தருமாபுரிய நீதி நெறி வழுவாம ஆட்சி செஞ்சு வந்தா. காட்டு மிருகங்கள் தொல்லை தருவதா மக்கள் போஜராஜன் கிட்ட முறையிட்டாங்க. போஜராஜனும் தன்னோட பரிவாரங்களோட காட்டுக்கு போய் மிருகங்களை வேட்டையாடினான். அதுக்கப்புறம் களைப்பு தீர பக்கத்தில் இருக்கிற பெரிய கொல்லைக்கு போய் காய்கறிகளை பறிச்சு உண்டாங்க. அப்ப அந்த கொல்லையை காவல் காத்துட்டு இருந்த சரவணப்பட்டன் ஒரு பரண் மேல அமர்ந்திருந்தா. வீரர்களே, பசி தீரலைன்னா இன்னும் கொஞ்சம் பறிச்சு உண்ணுங்கன்னு சரவணப்பட்டன் சொன்னான். அதை கேட்ட வீரர்கள் சந்தோஷத்தோட வேண்டியதை பறிச்சு உண்டாங்க. அப்ப பரணை விட்டு கீழே இறங்கின சரவணப்பட்டன், உங்களை யார் இதையெல்லாம் பறிக்க சொன்னாங்கன்னு கேட்டு குதிக்க ஆரம்பிச்சான். வீரர்களும் தோட்டத்திலிருந்து நிறைய காய்கனிகளை பறிச்சிட்டதை பார்த்த போஜராஜன், ஐயா, உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை நான் அரண்மனைக்கு போனதும் பணமாக கொடுத்து அனுப்புறேன்னு சொன்னதையும் கேட்காம சரவணப்பட்டன் மறுபடியும் பரண் மேலே ஏறினான். பரண் மேலே ஏறினதும் சரவணப்பட்டனோட பேச்சு மாறுச்சு. மறுபடியும் நல்ல முறையில பேச ஆரம்பிச்சா. அப்ப நீதிவாக்கியன் போஜராஜன் கிட்ட, அரசே, இந்த பரனுக்கு கீழே ஏதாவது அதிசயம் இருக்கணும். அதனால தான் இந்த மனிதனோட பேச்சு பரனுக்கு மேலே இருக்கிறப்போ ஒரு மாதிரியாகவும் கீழே இறங்கின உடனே வேற மாதிரியாகவும் இருக்கு. இந்த இடத்த நம்ம வாங்கி பரனுக்கடியில தோண்டி பார்த்தா ஏதாவது அதிசயத்தை நம்மால பார்க்க முடியும்னு சொன்னான். போஜராஜனும் சரவணப்பட்டன் கிட்ட இருந்து அந்த கொள்ளைய அதிக பணம் கொடுத்து வாங்கி வீரர்களை கொண்டு பரனுக்கு அடியில தோண்டுனான். பூமிக்கடியில நவரத்தினங்கள் பதிக்கப்பட்ட 32 படிகளோடு கூடின சிம்மாசனத்தை பார்த்தாங்க. சிம்மாசனத்தோட ஒவ்வொரு படியிலும் ஒரு பதுமை இருந்துச்சு. சிம்மாசனம் அரண்மனைக்கு எடுத்து செல்லப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டு போஜராஜன் அமர ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. ஒரு நல்ல நாள்ல சிம்மாசனத்துல அமர முதல் படியில காலை வச்சான் போஜராஜன். அப்ப சிம்மாசனத்தில் இருந்த 32 பதுமைகளும் கைகொட்டி சிரிச்சுது. அதை பார்த்த போஜராஜன் திடுக்கிட்டு போனான். போஜராஜன் அந்த பதுமைகளை பார்த்து, நீங்க கைகொட்டி சிரித்ததற்கு என்ன காரணம்னு கேட்டா. அப்ப முதல் படியில உள்ள வினோத ரஞ்சித பதுமை, அரசனே, இந்த சிம்மாசனம் அகிலம் புகழும் விக்ரமாதித்த மகாராஜா அமர்ந்து ஆட்சி செய்த சிம்மாசனம்னு சொல்லுச்சு. விக்ரமாதித்தன் ஆட்சி செய்த சிம்மாசனமானு ஆச்சரியப்பட்ட போஜராஜன் விக்ரமாதித்தனோட வரலாற்றை சொல்லணும்னு பதுமை கிட்ட கேட்டா. பதுமையும் விக்ரமாதித்தனோட வரலாற்றை சொல்ல ஆரம்பிச்சுது. நந்திபுரம்ங்கிற நகரத்துல சந்திரவர்ணன்கிற பிராமணன் வாழ்ந்து வந்தா. அவன் அனைத்து கலைகளிலும் ஆற்றல் பெற்றிருந்தாலும் ஞானத்தை அடைய சிறந்த குருவை தேடி காடு மேடெல்லாம் அலைஞ்சிட்டு இருந்தா. ஒரு நதிக்கரையிலிருந்த அரச மரத்துக்கு அடியில களைப்பு தீர அமர்ந்தா.
அந்த அரச மரத்துக்கு மேல ஒரு பிரம்மராட்சத முனிவன் தவம் செஞ்சுட்டு இருந்தான். அவன் மரத்துக்கு அடியில இருந்த சந்திரவர்ணனை கண்டதும் கீழே இறங்கி வந்து விசாரிச்சான். சந்திரவர்ணன் தன்னை பத்தின அனைத்து விவரங்களையும் சொல்லி தன் ஞானத்தை அடைய நல்ல குருவை தேடிக்கொண்டிருப்பதாகவும் சொன்னான். அதுக்கு பிரம்மராட்சதன், நான் உனக்கு ஞானத்தை போதிக்கிறேன், நீ 6 மாத காலம் அன்ன ஆகாரம் இல்லாமல் நான் மரத்தின் மேலிருந்து இலையில் எழுதி போடுவதை படித்து ஞானத்தை வளர்த்துக்கொள்னு சொன்னான். சந்திரவர்ணனும் அன்ன ஆகாரம் இல்லாம தன்னோட கடமையை செஞ்சா. 6 மாதங்கள் கழிந்ததுக்கு அப்புறமா பிரம்மராட்சதனோட தவம் முடிஞ்சு விண்ணுலகம் செல்ல தயாரானா. பிரம்மராட்சதன் சந்திரவர்ணன் கிட்ட, நீ 6 மாதங்களாக கற்ற வித்தைகள் உனக்கு துணையாக இருக்கும், நீ பேரும் புகழும் பெற்று வாழ்வாயின்னு வாழ்த்திட்டு விண்ணுலகத்தை அடைஞ்சான். சந்திரவர்ணன் தன்னோட நகரத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சா. வழியில கன்னியபுரிங்கிற நகரத்தை அடைஞ்சா. 6 மாத காலமா உணவும் தூக்கமும் இல்லாம களைச்சிருந்த அவன் அங்கிருந்த ஒரு வீட்டு திண்ணையில படுத்து தூங்கிட்டா. அவன் படுத்திருந்த வீட்டோட சொந்தக்காரி தாசி குல பெண்ணான அலங்காரவல்லி. அலங்காரவல்லி தாசி குலத்துல பிறந்திருந்தாலும் நல்ல குணவதி. தன் வீட்டு திண்ணையில நினைவின்றி ஒருவன் படுத்து தூங்குவதை பார்த்த அலங்காரவல்லி வைத்தியரை அழைச்சிட்டு வந்தா. வைத்தியர் பரிசோதிச்சுட்டு, இது நீண்ட நாட்கள் ஆகாரமின்றி இருந்ததால வந்த களைப்பு தான். 3 படி அரிசி வடித்து 3 படி நெய் சேர்த்து குழைத்து உடம்பிற்கு தேய்த்து விட ஆகாரம் உள்ளே இழுத்து கொள்ளும்னு சொன்னாரு. அலங்காரவல்லியும் அவ்வாறே செஞ்சு சந்திரவர்ணனை காப்பாத்தினான். 7 நாட்கள் கழிச்சு 8வது நாள் கண் விழித்த சந்திரவர்ணன் அலங்காரவல்லியோட வீட்டிலிருந்து கிளம்ப முயற்சி செஞ்சான். அலங்காரவல்லி சந்திரவர்ணனை வழிமறித்து தன்னை திருமணம் செஞ்சுக்க சொல்லி கேட்டா. நான் என் குலத்தை தவிர வேறு எந்த குலத்திலும் திருமணம் செய்ய முடியாதுன்னு சொன்ன சந்திரவர்ணனை அரசன் கிட்ட கூட்டிட்டு போனா அலங்காரவல்லி. அரசர் விசாரிக்க அரண்மனை புரோகிதர் எழுந்து, பிராமணர்கள் வேறு குல பெண்களை மணக்க மாட்டார்கள், அப்படியே மணக்க வேண்டுமென்றால் 4 குலப்பெண்களை ஒரே மேடையில் திருமணம் செய்து கொள்ள சாஸ்திரம் அனுமதிக்கிறதுன்னு சொன்னாரு. சந்திரவர்ணனோட அறிவு கூர்மையை கவனிச்ச அரசர் தன் மகளை அவனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செஞ்சாரு. ஒரு சுப தினத்துல சந்திரவர்ணன் முதல்ல புரோகிதர் மகள் கல்யாணியையும், இரண்டாவதா அரசன் மகள் சித்திரரேகையையும், மூன்றாவதா செட்டியார் மகள் கோமலங்கியையும், நான்காவதா அலங்காரவல்லியையும் திருமணம் செஞ்சுட்டா. கல்யாணிக்கு வல்லவரிஷிங்கிற பிள்ளை பிறந்துச்சு. அரசன் மகள் சித்திரரேகைக்கு விக்ரமாதித்தனும், கோமலங்கிக்கு பட்டியும், அலங்காரவல்லிக்கு பத்திரகிரிங்கிற பிள்ளையும் பிறந்துச்சு. அரசன் இறந்த பிறகு சந்திரவர்ணன் ஆட்சி பொறுப்பை ஏற்றான். வருடங்கள் ஓடுச்சு. சந்திரவர்ணனோட மகன்கள் பெரியவர்களானாங்க. அலங்காரவல்லி தாசி குலத்தை சேர்ந்ததால அவளோட வயிற்றுல பிறந்த பத்திரகிரிக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னா தனக்கு மோட்சம் கிடைக்காதுன்னு வருந்துனா சந்திரவர்ணன். இதை உணர்ந்த பத்திரகிரி தன் தந்தை கிட்ட, தந்தையே, இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை நான் திருமணம் செய்து கொண்டாலும் எனக்கு பிள்ளைகள் பிறக்காமல் பார்த்து கொள்வேன்னு உறுதியளிச்சான்.
ஒரு நாள் சந்திரவர்ணன் தன்னோட 4 பிள்ளைகளையும் அழைத்து, பிள்ளைகளே, எனக்கு இந்த அரச வாழ்வு கிடைக்க மூல காரணமாக இருந்தவள் அலங்காரவள்ளி. எனவே அவள் வயிற்றில் பிறந்த பத்திரகிரிக்கு முறைப்படி முடிசூட்ட எண்ணுகிறேன்னு சொன்னாரு. வல்லவரிஷியும் விக்ரமாதித்தனும் பட்டியும் மகிழ்ச்சியோட அதை ஒப்புக்கொண்டாங்க. ஒரு நல்ல நாள்ல பத்திரகிரிக்கு முடிசூட்டப்பட்டுச்சு. சகோதரர்கள் மூவரும் பத்திரகிரிக்கு நல்ல முறையில ஒத்துழைப்பு கொடுத்து வந்தாங்க. சில நாட்களிலேயே சந்திரவர்ணன் மரணமடைஞ்சா. மூத்த சகோதரனான வல்லபரிஷி கலைகளிலும் சாஸ்திரங்களிலும் சிறந்து விளங்கின காரணத்தினால அவன் முனிவராகி தவ வாழ்க்கையில ஈடுபட்டான். பத்திரகிரி திருமணம் செஞ்சிட்டாலும் தன்னுடைய தந்தைக்கு அளித்த உறுதியை மனதில் எண்ணி குழந்தை பேரை தவிர்த்து வந்தா. இவ்விதம் இருக்க சாந்தயோக முனிவர் தேவலோகத்திலிருந்து தேவேந்திரன் மூலமா பெற்ற ஒரு மாதுளம்பழத்தை கொண்டு வந்து பத்திரகிரி கிட்ட கொடுத்தாரு. பத்திரகிரி அதை மகிழ்ச்சியோட வாங்கிட்டான். அபூர்வ மாதுளம்பழத்தை கொடுத்த அந்த முனிவர் பத்திரகிரி கிட்ட, இந்த மாதுளம்பழத்தின் மூலம் என்றும் இளமையுடன் இருக்கலாம்னு சொல்ல, பத்திரகிரி அந்த பழத்தை தன்னோட மனைவி மோகனாங்கி கிட்ட கொடுத்து, இந்த கனியை புசித்தால் நீ என்றும் இளமை பொலிவுடன் திகழ்வாய்ன்னு சொன்னான். ஆனா மோகனாங்கியோ அந்த கனியை தன்னோட ஆசை நாயகனான ஒரு குதிரைக்காரனுக்கு ஆசையோட கொடுத்தா. அவ அதை எடுத்துட்டு போய் தான் மோகம் கொண்ட தாசி வீட்டு வேலைக்கார பெண்ணோட கையில கொடுத்து அதோட மகத்துவத்தை சொன்னான். அவ அந்த கனியை வாங்கி கவனக்குறைவா சாணம் எடுக்கிற கூடையில வச்சுட்டா. அந்த கூடைய தலையில வச்சுட்டு அவ வேலை செஞ்சு வந்த தாசி வீட்டுக்கு போயிட்டு இருந்தா. அப்ப பத்திரகிரி அவளை பார்த்து உடனே ஒரு சேவகனை அனுப்பி அவளை கூட்டி வர செஞ்சா. பத்திரகிரி சாணி கூடியிலிருந்து அந்த கனியை எடுத்து, உனக்கு இந்த கனி ஏதுன்னு கேட்க அவ உண்மையை சொல்லிட்டா. உடனே சேவகன் ஒருவனை அனுப்பி அந்த குதிரைக்காரனை கூட்டி வர செஞ்சு அவங்கிட்ட கேட்க, கையும் களவுமா பிடிபட்ட நிலையில நின்ற தன்னோட ஆசை நாயகிய பார்த்ததும் அவ உண்மையை சொல்லி இருப்பான்னு நம்பி குதிரைக்காரனும் மறைக்காம உண்மையை சொல்லிட்டா. அரசே மன்னிக்கவும், உங்கள் மனைவி மோகனாங்கி என்மேல் அதிக மோகம் கொண்டதால் எனக்கு மோகனாங்கி தான் அந்த கனியை கொடுத்தாள்னு குதிரைக்காரன் சொல்ல, அந்த கனியோட பத்திரகிரி மோகனாங்கி கிட்ட போய் கேட்டான். அவளும் தயங்காம நான் தான் குதிரைக்காரனுக்கு அந்த கனியை கொடுத்தேன்னு உண்மையை ஒத்துட்டா. பத்திரகிரி நிதானமா யோசனை செஞ்சா. மோகனாங்கியையும் குதிரைக்காரனையும் கொல்லறதுனால நமக்கென்ன நன்மை கிடைக்க போகிறதுன்னு எண்ணி துறவு வாழ்க்கையில ஈடுபட முடிவு செஞ்சா. தன் சகோதரனான விக்ரமாதித்தனுக்கு கன்னியாபுரி நாட்டோட மன்னனா முடி சுட்டிட்டு தவம் செய்ய காட்டுக்கு போனான் பத்திரகிரி. தன் சகோதரனும் மந்திரியுமான பட்டியின் துணை கொண்டு கன்னியாபுரிய நீதி நெறி தவறாம ஆட்சி செஞ்சு வந்தான் விக்ரமாதித்தன்.
ஒரு நாள் விக்ரமாதித்தன் பட்டிக்கிட்ட, தம்பி, நாம் இன்னும் பல நாடுகளை நம்மோட ஆளுமைக்கு கீழே கொண்டு வரணும். இந்த கன்னியாபுரி ஒன்றும் அவ்வளவு பெரிதல்ல. அதனால நாம ஒரு புதிய நகரை உருவாக்கி சிறப்போட ஆட்சி செய்யணும். அதற்கான இடத்தை தேர்வு செய்துவான்னு சொன்னான். பட்டியும் உடனே புறப்பட்டு போனான். பட்டி பல திசைகளிலும் தேடி வசனகிரி மலைச்சாரல்ல குணபதி ஆற்றங்கரையில காத தூர நீள அகலமுடைய பகுதியை கண்டுபிடிச்சான். அங்க பத்ரகாளி அம்மன் ஆலயமும் பொய்கையும் இருந்துச்சு. பட்டி நீராடிட்டு காளி தேவியை வணங்கி வெளியே வந்தான். கோயில் கம்பத்துல குறிப்பு ஒன்று எழுதப்பட்டிருந்துச்சு. பொய்கைக்கு நடுவுல வேல் ஒன்று நடப்பட்டிருக்க பக்கத்தில் இருந்த ஆலமரத்துல சக்கர வடிவுல 7 உரிகள் தொங்கிக் கொண்டிருந்துச்சு. பட்டி கம்பத்துல எழுதப்பட்டிருந்த குறிப்பை படிச்சா. ஆலமரத்துல உள்ள 7 உரிகளையும் ஒரே வெட்டுல வெட்டி அது கீழே விழறதுக்கு முன்னாடி ஆகாயத்துல பறந்து பொய்கையில உள்ள வேல்ல பாய்ந்தா தேவி பிரசன்னமாகி வேண்டிய வரம் தருவாள். அத்தகைய ஆற்றல் பெற்றவன் 56 தேசங்களையும் சிறப்பாக ஆளுவான்னு அதுல எழுதப்பட்டிருந்துச்சு. தன் அண்ணனால இதை செய்ய முடியும்னு நினைச்ச பட்டி உடனே கன்னிகாபுரி திரும்பி விக்ரமாதித்தன் கிட்ட விவரங்களை சொன்னான். இருவரும் காளி கோயிலுக்கு போனாங்க. காளி தேவியை வணங்கி மரத்துல ஏறுனா விக்ரமாதித்தன். கடைசி உரியில காலை வச்சு சுத்துனா எல்லா உரிகளும் ஒன்னா முறுக்கிக்கும், அதுக்கப்புறமா சுலபமா வெட்டிடலான்னு ஆலோசனை சொன்னா பட்டி. விக்ரமாதித்தனும் அதே மாதிரி செஞ்சு உரிய ஒரே வெட்டால வீழ்த்தி பொதிகையில இருந்த வேல் மேல பாஞ்சா. அப்ப காளி தேவி பிரசன்னமாகி விக்ரமாதித்தனை தன்னோட கைகள்ல தாங்குனாங்க. விக்ரமா, வேண்டும் வரம் கேளுன்னு காளி தேவி கேட்டாங்க. விக்ரமாதித்தன் காளிய வணங்கி, தாயே, உன் ஆலயத்திலிருந்தே உஜ்ஜயினி பட்டணத்தை ஆரம்பித்து நல்லாட்சி செய்ய அருள வேண்டும்னு கேட்டான். காளி தேவியும் வரம் கொடுத்தாங்க. அழகான உஜ்ஜயினி மாநகர நிறுவி 56 தேசங்களையும் வென்று நல்லாட்சி செஞ்சு வந்தான் விக்ரமாதித்தன். அவனோட புகழ் எல்லா திசைகளிலும் பரவுச்சு. இந்த நேரத்துல தான் இந்திரலோகத்துல ரம்பைக்கும் ஊர்வசிக்கும் யார் நல்லா நடனம் ஆடுறாங்கிறதுல போட்டி வந்துச்சு. ரெண்டு பேருக்கும் போட்டி வச்சு யாரு வெற்றி பெறறாங்கன்னு முடிவு செய்யலான்னு சொன்னா தேவேந்திரன். ரம்பைக்கும் ஊர்வசிக்கும் போட்டி நடந்துச்சு. ரெண்டு பேருமே சிறப்பா நடனம் ஆடுனாங்க. இந்திர சபையில இருந்த யாராலையுமே முடிவு சொல்ல முடியல. அப்ப நாரதர், பூலோகத்துல சகல கலைகளிலும் வல்லவரா விக்ரமாதித்தன் இருக்கிறான், அவனை அழைச்சி தீர்வு காணலாம்னு ஆலோசனை சொன்னாரு. இந்திரன் தன்னோட தேரோட்டியான மாதலியை அழைச்சு விக்ரமாதித்தனை அழைச்சு வர சொன்னான். மாதலியோ ஒரு நரனை தேவலோகம் அழைத்து வருவதான்னு வேண்ட வெறுப்பா பூலோகம் வந்து விக்ரமாதித்தனை அழைத்தான். அண்ணா, தங்கள் புகழ் தேவலோகம் வரை பரவியுள்ளது, சென்று வாருங்கள்னு சொல்லி பட்டி விக்ரமாதித்தனை வழி அனுப்பி வச்சான். விக்ரமாதித்தன் தேர்ல தன்னோட வலது காலை வச்சு இடது காலை தூக்கறதுக்கு முன்னாடியே தேரை கிளப்புனா மாதலி. அவனோட கோபத்தை அறிஞ்ச விக்ரமாதித்தன் தன்னோட ஒரு காலால தேரை அழுத்தி பிடிக்க தேர் நகராம நின்னுச்சு. விக்ரமாதித்தனோட ஆற்றலை உணர்ந்த தேர்ப்பாகன் மன்னிப்பு கேட்டு மரியாதையோட விக்ரமாதித்தனை அழைச்சிட்டு போனான். தேவலோகத்துல விக்ரமாதித்தனுக்கு சிறப்பான வரவேற்பு கிடைச்சது.
ரம்பையும் ஊர்வசியும் சபையில வந்து அற்புதமா நடனமாடினாங்க. இந்திரன் அவங்களோட வெற்றி தோல்வி பற்றி சொல்லணும்னு கேட்டுட்டான். நாளைய தினம் அவங்களோட நடனத்தை பத்தி சொல்லறேன்னு சொன்னான் விக்ரமாதித்தன். மறுநாள் காலையில நந்தவனத்துக்கு போய் மல்லிகை முல்லை மலர்களை பறிச்சுட்டு வந்து விக்ரமாதித்தன் 2 பூச்செண்டுகளை தயாரிச்சான். பூச்செண்டுகளுக்குள்ள வண்டுகளையும் தேனீக்களையும் வச்சுட்டான். ஆடுறதுக்கு தயாரா வந்த 2 பேர்கிட்டவும் ஆளுக்கு ஒரு பூச்செண்டை கையில வச்சு ஆடணும்னு சொன்னா விக்ரமாதித்தன். அவங்களும் அப்படியே ஆடுனாங்க. ரம்பை நடனம் ஆடுறப்ப தன்னோட கையில இருந்த செண்டை கொஞ்சம் இறுக்கமா பிடிச்சு ஆட செண்டுக்குள்ள இருந்த வண்டு அவளோட விரல்கள்ல கொட்டி துன்பப்படுத்துச்சு. இதனால அவளால ஆட்டத்துல உண்மையான கவனத்தை செலுத்த முடியல. ஆனா ஊர்வசி தனக்கு கொடுத்த பூச்செண்டை மிகவும் மென்மையா பிடிச்சு ஆடுனதுனால அவளுக்கு எந்தவித துன்பமுமே ஏற்படல. அதனால அவ கடைசி வரைக்கும் நல்லாவே ஆடுனா. ஊர்வசியோட நடனம் தான் சிறந்ததுன்னு விக்ரமாதித்தன் தீர்ப்பளிச்சான். தேவேந்திரனும் தேவர்களும் விக்ரமாதித்தனை பெரிதும் பாராட்டுனாங்க. கைலாயத்திலிருந்து தனக்கு கொடுக்கப்பட்ட 32 பதுமைகளுடன் கூடிய நவரத்தினங்கள் பதிக்கப்பட்ட சிம்மாசனத்தை இந்திரன் விக்ரமாதித்தனுக்கு பரிசாக கொடுத்தான். அந்த சிம்மாசனத்துல அமர்ந்து 1000 ஆண்டுகள் ஆட்சி செய்ய வரமும் கொடுத்தான். விக்ரமாதித்தன் சகல மரியாதைகளோடு பூலோகத்துக்கு வந்தான். இந்திரலோகத்துல நடந்த விஷயங்களை பட்டிக்கிட்ட சொன்னா விக்ரமாதித்தன். அண்ணா, நீங்க மட்டும் 1000 ஆண்டுகள் வாழ ஆசி வாங்கி வந்திருக்கீங்க, என்ன மறந்துட்டீங்களேன்னு பட்டி சொல்ல விக்ரமாதித்தனால எதுவுமே பேச முடியல. அன்றைய இரவே பட்டி தனியாக காளி கோயிலுக்கு போய், தாயே, என் அண்ணன் விக்ரமாதித்தன் 1000 வருடம் வாழ தேவேந்திரனிடமிருந்து வரம் வாங்கி வந்திருக்கிறார். என் அண்ணன் 1000 வருடம் வாழ்வது போல நானும் என் அண்ணனுக்கு உதவியாக இருக்க வேண்டும், எனக்கும் வரம் கொடு அம்மான்னு வேண்டுனான். காளி தேவி பட்டிக்கிட்ட, உன் அண்ணன் தலையை வெட்டி பலிபீடத்தில் வைத்தால் உன் எண்ணம் நிறைவேறும்னு சொன்னாங்க. உடனே பட்டி தன் அண்ணன் தூங்கி கொண்டிருக்கிற அந்த புறத்துக்கு போனான். விக்ரமாதித்தனை எழுப்பி, அண்ணா, உங்கள் தலை வேண்டும்னு கேட்டா. எடுத்துக்கொள், இதற்கு நீ என்னை கேட்க வேண்டியதில்லையேன்னு சொன்னா விக்ரமாதித்தன். பட்டி தன்னோட அண்ணன் தலையை வெட்டி காளி தேவியோட பலிபீடத்துல வச்சான். காளி தேவி பட்டிக்கு 2000 ஆண்டுகள் வாழ வரம் கொடுத்தாங்க. அதை கேட்டு பட்டி சிரிச்சா. தேவேந்திரன் என் அண்ணன் 1000 வருடங்கள் வாழ வரம் கொடுத்தார். ஆனால் நானோ அண்ணனின் தலையை வெட்டி உங்கள் முன்னால் கொண்டு வந்து விட்டேன். தேவர்கள் கொடுத்த வரத்திற்கே இந்த நிலை என்றால் நீங்கள் கொடுத்த வரத்திற்கு என்ன ஆகும் என யோசித்து சிரித்தேன்னு பட்டி சொன்னான். பட்டியோட புத்தி கூர்மையை நினைச்சு புன்னகைத்த காளி, கவலைப்படாதே, நான் கொடுத்த வரத்திற்கு எந்த குறைவும் வராது. உனக்கு வேறு என்ன வரம் வேண்டுமோ கேள்னு கேட்டாங்க.
எனக்கு வேண்டியது என் அண்ணனின் உயிர். அவர் இப்போது உயிருடன் எழ வேண்டும்னு வேண்டுனா பட்டி. காளி திருநீரும் எலுமிச்சம்பழமும் கும்ப தீர்த்தமும் கொடுத்து தலையை உடல்ல சேர்த்து திருநீரு பூசி கும்பநீர் தெளிச்சா விக்ரமாதித்தன் எழுந்துடுவான்னு சொன்னாங்க. பட்டியும் அப்படியே செய்ய விக்ரமாதித்தன் உயிர் பெற்றான். பட்டி நடந்த விஷயங்களை கூற, நான் 1000 ஆண்டுகளும் நீ 2000 ஆண்டுகளும் வாழ்ந்தால் நாம் மீண்டும் பிரிய வேண்டுமே, வாழ்நாள் முழுவதும் நாம் ஒன்றாக வாழ வழி உண்டான்னு விக்ரமாதித்தன் கேட்டா. ஏன் இல்லை, இந்த சிம்மாசனத்திலிருந்து நாடாறு மாதத்திற்கு அரசாண்டு அதன் பின்னால் காடாறு மாதம் அரசாண்டால் கணக்கு சரியாகிவிடும்னு யோசனை சொன்னா பட்டி. தன்னோட மதியூகத்தினால பட்டி சரியான தீர்வு கொடுத்ததை நினைச்சு பெரிதும் மகிழ்ந்தா விக்ரமாதித்தன். இப்படிப்பட்ட பராக்கிரமம் கொண்டவனா நீ இருந்தா இந்த சிம்மாசனத்துல அமரலாம்னு சொன்னது வினோத ரஞ்சித பதுமை. அந்த பதுமை சொன்னதை கேட்ட போஜராஜனும் நீதிவாக்கிய மந்திரியும் விக்ரமாதித்தனுடைய சாதனைகளையும் பட்டியோட புத்தி கூர்மையையும் கேட்டு ஆச்சரியம் அடைஞ்சாங்க. இந்த சமயத்துல முகூர்த்த நேரம் முடிஞ்சிருந்துச்சு. அதனால மறுநாள் சிம்மாசனம் ஏறுறதுக்காக போஜராஜன் முதல் படியில கால் வச்சான். முதல் பதுமை எதுவுமே சொல்லல. இரண்டாம் படியில கால் வைக்க இரண்டாவது பதுமையான மதனாபிஷேக வள்ளி பதுமை கைகொட்டி சிரிச்சுது. போஜராஜனே, பராக்கிரமம் பொருந்திய எங்கள் விக்ரமாதித்தன் போல நீ உயர்ந்தவனான்னு கேட்டுச்சு. பதுமையே, உன் மன்னனின் உயர்வை கூறு, கேட்க ஆவலாக உள்ளேன்னு சொன்னா போஜராஜன். மதனாபிஷேக வள்ளி பதுமை கதை சொல்ல தொடங்குச்சு.